பொறுப்பா வாழறது இந்த காலம். தட்டுங்க கைய பெண்கள்லாம்.
அது உண்மைதான்.
நான் கேட்கிறேன், இன்னைக்கு சம்பளம் உங்களுக்கு எவ்வளவு ஓவா?
கைதட்டு அதிகமா இருந்தேன். இருபத்தையாயிரம் ரூபாய்.
இருபத்தஞ்சாயிரம் ஓவா வாங்குறீங்கல்ல, டெய்லி வாங்குறீங்கல்ல?
ஆமா.
நான் கேக்குறேன், நீங்க தான் அதிகமா உழைக்கிறீங்கல்ல, வீட்டுக்கு போய் மனைவிக்கு முத்தம் கொடுப்பீங்களா? இன்னைக்கு நீங்க வாங்குற சம்பளம் இருபத்தஞ்சாயிரம் ஓவாவுக்கு முத்தம் கொடுப்பீங்களா சார்?
இருபத்தி சொல்லுங்க. இருபத்தையாயிரம் ரூபாயில எத்தனை ஐநூறு ரூபாய் தாள் இருக்கு?
ஐம்பது.
ஐம்பது ஐநூறு ரூபாய் தாளா மாத்தி ஐம்பது பேர்கிட்ட கொடுத்தோம்னா ஐம்பது பேரும்
எந்த ஊர்ல?
தேவட்டையில
எங்க ஊருக்கு வாங்க, வெளுத்து விட்டுருவாங்க தெரியுமா சார்?
அப்படியே அயன் பண்ணி தர சொல்லு
ஆண்கள் தான் உழைக்கிறேன்னு சொல்ற எல்லா ஆண்களுக்கும் இந்த மூலப்பாளையத்துல சொல்றேன் சார், பெண்கள் எங்க கிட்ட எல்லாம் அன்பை கடனா கொடுங்க, நாங்க வட்டி போட்டு கொடுக்குறோம் சார்.
ஓஹோ, ஆ நீங்க குட்டி ஓட்டு தான் கொடுப்பீங்க.
எப்படிப்பட்ட பெண்கள் பொறுப்பா இருக்கிறோம் தெரியுமா?
கொடுக்குறோம். நிறைய கடன் வரா கடனாவே போயிருது.
அதெல்லாம் நீங்க இடம் பார்த்து கொடுக்கணும்.
அதான் இடம் தான் பார்த்தேன், பெரிய இடம் திருப்பி வரல.
நடுவர் அவர்களே, பெண்கள் நாங்கெல்லாம் புருஷன் எங்களுக்கு நகை கொடுத்தா நூறு வாட்ஸ் பல்பு மாதிரி பெண்களுடைய முகம் பிரகாசமா இருக்கும். அதே எங்க அப்பாவும் எங்க அம்மாவும் எங்க வீட்டுக்கு வந்தா தௌசண்ட் வாட்ஸ் பல்பு எரியும் தெரியுமா உங்களுக்கு?
உங்க அப்பா அம்மா வந்தா தௌசண்ட் வாட்ஸ் பல்பு மாதிரி எரிக்கும். எங்க அப்பா அம்மா மட்டும் வந்தா பீஸ் ஓன பல்பு மாதிரி அப்படியே போயிடும். அது ஏன்?
இங்க இருங்க, நீங்க வாங்கி தர்ற நகையை விட எங்க புன்னகைக்கு உங்க நகை ஈடாகுமா நடுவர் அவர்களே?
நாங்க வாங்கி தர்ற நகையை அடகு வைக்கலாம். ஓ, நான் புன்னகையை கூட எவன்ட்ட அடகு வைக்கிறது?
ஏங்க, கேரளாவுல இருக்கிற பொண்ணுங்கெல்லாம் சிரிச்சாதான் அழகு, கேரளாவுல இருக்கிற பொண்ணுங்கெல்லாம் சிரிச்சாதான் அழகு, மூலப்பாளைய பெண்கள் முறைச்சாத அழகு தெரியுமா நடுவர் அவர்களே?
அதான் சில பிள்ளை முறைச்சு முறைச்சே பாக்குதுகளோ.
இங்க இருங்க, நாங்க பெண்கள் ஏன் பொறுப்பா இருக்கோம்னு பேசுறோம் தெரியுமா? நின்னா குத்து விளக்கு, உக்காந்தா நெய் விளக்கு.
ஓஹோ, கவிதை கவிதை.
நின்னா குத்து விளக்கு, உக்காந்தா நெய் விளக்கு, அண்ணாந்தா அகல் விளக்கு, பார்த்தா பாச விளக்கு.
ஆஹா,
நடுவர் அவர்களே,
நீ முதல்ல பல்ல விளக்கு, குப்புன்னு அடிக்குது.
உப்புன்னு அடிக்கும், மூக்கு சரியில்லை சளி பிடிச்சிருக்குன்னு அர்த்தம்.
ம், உங்க தைலம் இருக்கு.
நான் கேக்குறேங்க, புருஷெல்லாம் ரொம்ப சந்தோஷப்படுறீங்கல்ல, நீங்க தான் உழைக்கிறேன்னு சொல்றீங்கல்ல, நான் கேக்குறேன், ஆண்கள் எல்லாம் எங்களுக்கு தலைவன் தான், நாங்க ஒத்துக்கிறோம். பெண்கள் நாங்கெல்லாம் கழுத்து மாதிரி, ஆண்கள் எல்லாம் தலை மாதிரி. ஆனா கழுத்து பர்மிஷன் கொடுத்தாதான் தலைய ஆட்ட முடியும், பாத்துக்குங்க.
ஆண்கள் வந்து தலை மாதிரி, பெண்கள் கழுத்து மாதிரி.
எஸ். ம்,
அதாண்டா சுருக்கு போடுறவன் கழுத்திலே போடுறாங்க.
இங்க இருங்க, ஒரு கரண்டி மாவுலதான் இட்லி ஊத்துறோம், ஒரு கரண்டி மாவுலதான் தோசை ஊத்துறோம். இட்லியோட விலை பத்து ரூபா, தோசையோட விலை அறுபது ரூபா. இட்லி இருக்குல்ல இட்லி, இந்த ஆண்கள் மாதிரி குறுகிய வட்டத்துல இருப்பீங்க.
ஓ ஓ,
தோசை இருக்குல்ல தோசை, அது பெண்கள் மாதிரி பறந்து விரிந்த மனப்பான்மை உள்ளவர்கள் இந்த காலத்து சிங்க பெண்கள் நடுவர் அவர்களே.
சந்தோஷமா?
ஆண்கள் இட்லி மாதிரி, பெண்கள் தோசை மாதிரி.
ம் ம்
மாப்பிள்ள, ஆண்கள் இட்லி மாதிரியே தாண்டா, அதாண்டா வெந்திருச்சான்னு குத்தி குத்தி பாக்குறாள் ஒவ்வொரு. ஆண்கள் இட்லி மாதிரி தான்.
ஒத்துக்குங்க.
இட்லியை எடுத்து பாரு, ரெண்டு பக்கமும் வெள்ளையா இருக்கும். வெள்ளையான மனம் படைத்தவர்கள் என் ஆண்குல தங்கங்கள். பெண்கள் தோசை மாதிரியே தான்.
ஆமா,
ஒரு பக்கம் வெள்ளையா இருக்கும், ஒரு பக்கம் கருப்பா இருக்கும். அதுக்கு கேரக்டரை புரிஞ்சிக்கவே முடியாது.
இங்க இருங்க, எப்ப பார்த்தாலும் ஆண்கள் உழைக்கிற உழைக்கிறன்னு கர்வமா இருக்காதீங்க. என்னதான் செருப்பு தேய தேய உழைச்சாலும் செருப்பை வீட்டு வாசல்ல தான் விட முடியும், வீட்டு உள்ள கொண்டு வர முடியாது. தெரிஞ்சுங்க.
ஒண்ணு தெரிஞ்சுக்க, எவ்வளவுதான் ஜவுளி கடை ஓனருக்கு புள்ள பிறந்தாலும் பிறக்கும் போது அம்மனமா தான் பிறக்கும், ட்ரெஸ்ஸோட பிறக்காது.
என்னது? எவ்வளவுதான் நீங்க தங்கத்திலே ஊசி வாங்கினாலும் தொண்டையில குத்திக்க முடியாது, பீரோவுல தான் வைக்க முடியும். அதை தெரிஞ்சுங்க ஃபர்ஸ்ட்.
எவ்வளவுதான் அவர் கடைக்கு ஓனர், ஜவுளி கடைக்கு ஓனரா இருந்தாலும் கடைசியில அவருக்கு துணியை அவர் கிழிக்க முடியாது, இன்னொருத்தன் கிழிச்சு தான் அவர் கட்டுவான்.
நீங்க எவ்வளவுதான் காரு பங்களா வாங்கி பிளாட்ல வச்சிருந்தாலும் ட்ரெயின் ஏறணும்னா மூணு பேரும் பிளாட்ஃபார்ம் வந்துதான் ஆகணும்.
சொல்லு, என்னென்ன கோடி கோடியா கொய்யா பணம் சேர்த்தாலும் செத்ததுக்கு அப்புறம் பிரிசரை வாடகைக்கு தான் எடுத்தாங்கன்னு போய் சொல்லு, ஒரு டப்பியை கூட உள்ள அனுப்ப மாட்டாங்க.
இவ்வளவு சந்தோஷமா பேசுறீங்கல்ல சார், ஆண்கள் உழைச்சு உழைச்சு என்ன சார் பண்றீங்க? என்ன பண்றீங்க பெருசா?
என்ன பண்றோம்?
மனைவிங்கிற ஒருத்தி வந்ததுக்கு அப்புறம் தான், உங்க மனைவி பொறுப்பா இருந்ததுக்கு அப்புறம் தான் மகாராஜன்னு பட்டிமன்ற நடுவராவே ஆயிருக்கீங்க. உண்மைதானே?
அது உண்மை சார். இந்த மேடையில ஒரு உண்மையை இந்த முத்து கலாமன்றம் நடத்தக்கூடிய பட்டிமன்றத்துல ஒத்துக்கிறேன்.
ம், சொல்லுங்க.
நான் இன்னைக்கு லட்சாதிபதியா இருக்கேன்னா என் மனைவி என்கிற ஒரு பெண் வந்த பிறகுதான்.
கை தட்டுங்க. சத்தியமான உண்மை, கோயிலுக்கு முன்னால பேசுறோம்.
எனக்கு இன்னைக்கு ரெண்டு வீடு இருக்கு. தேவகோட்டையில ஒரு வீடு, கிளியூர்ல ஒரு வீடு.
ம்
வந்த பிறகுதான். இன்னைக்கு எனக்கு பத்து ஏக்கர் சொத்து இருக்குன்னா என் மனைவி வந்த பிறகுதான்.
ம்
நான் ஒற்றுக்கொள்கிறேன், இல்லை என்று சொல்லவில்லை.
ஆஹா, சபாஷ்.
என் மனைவி வர முன்னாடி நாங்க கோடீஸ்வர குடும்பம் சார். மொத்தம் பன்னெண்டு வீடு லைன் வீடு இருந்துச்சு சார். பத்து போயிடுச்சு சார். சரி, ரெண்டே ரெண்டு தான் இருக்கு. அது பத்திரம் போட முடியாம வில்லங்கத்தில் இருக்கிறதுனால வச்சிருக்காங்க. என் மனைவி வர முன்னாடி மொத்தம் அறுபது ஏக்கர் சொத்து எங்க வீட்டுல.
ஓ
இப்ப பத்து ஏக்கர் தான் இருக்கு.
ம்
விஓ நான்கு மால் குறிச்சு தர மாட்டேங்கிறான். ஆனா கல்யாணம் பண்ணும்போது என் மாமியார் வீட்டுல வெறும் இருபது ஏக்கர், இப்ப அவ வீட்டுல அறுபது ஏக்கர் இருக்கு.
ம்
இது மட்டும் தெரியல. என் வீட்டுல குறையுது, அவ வீட்டுல ஏறுது. இதை மட்டும் எல்லாரும் கேட்டு சொல்லுங்க போதும்.
சார், எவ்வளவுதான் போனாலும் சொத்தா நினைக்கிறவங்க மனைவி பக்கத்துல இருக்காங்கல்ல சார்.
அவ இருப்பதனாலதானே இத்தனையும் போச்சு.
அப்படிலாம் இல்லைங்க. அப்படி உங்களை பொக்கிஷமா பாத்துக்கிற ஏழு ஏழு ஜென்மமும் அவங்க தானங்க உங்களுக்கு மனைவி.
ஆஹா,
ஆமா தானே உமாநாத்தண்ணா? ஏழு ஏழு ஜென்ம தந்த மனைவி என்பது நீ வேறு நான் வேறு யார் சொன்னது? கல்யாணமே ஒரு தெய்வீகமே, சம்சாரமே ஒரு சந்தோஷமே, அந்த வானம் நிலவும் பிரிந்து வாழுமா? ஏழேழு ஜென்ம பந்தம் மனைவி என்பது, இது நீ வேறு நான் வேறு யார் சொன்னது?
ஆ.
வாழ்க்கைன்னா பொறுப்பா நாங்க இருக்கிறோம் சார். நான் கேக்குறேன், உங்களுக்கு மனைவி வேணுமா வேணாமா?
எனக்கு மனைவி வேணும்.
அண்ணா உங்களுக்கு மனைவி வேணுமா வேணாமா? மஞ்சள் உங்களுக்கு, அண்ணா உங்களுக்கு, உமனத்தன் உங்களுக்கு.
ஏய், ஏய், ஏன்டா பதற? இத வேற யாரும் பறிச்சுக்கிட்ட போறாங்க.
பெண் இல்லாம ஒரு அண்ணன் ஆணால வாழ முடியாது. காதலிக்க பெண் வேண்டும், கட்டி அணைக்க பெண் வேண்டும், கல்யாணம் பண்ண பெண் வேண்டும், சோறு போட பெண் வேண்டும், சுகம் கொடுக்க பெண் வேண்டும், குழந்தை பெற்றுத்தர பெண் வேண்டும். பெண் இல்லாம ஒரு ஆணால வாழ முடியாது.
முடியாது.
சொந்தங்களை விட்டு சொர்க்கத்தை தருபவள் மனைவி, பந்தங்களை விட்டு உங்களுக்கு பாசத்தை தருபவள் மனைவி, எங்கள் கண்ணீரை அடக்கி உங்கள் கண்ணீரை துடைப்பவள் மனைவி.
மனைவி. மனைவி. மனைவி.
கண்ணீரை கூட நாங்க துடைக்கிறோம்.
ஆ.
இங்க இருக்கிற பெண்கள் எங்களுக்கெல்லாம் சந்தோஷப்படும் போது அஞ்சு விரல கொடுக்கிற புருஷனை விட நாங்க அழும்போது ஒத்த விரலால தொடச்சு விடுற புருஷனை தான் பிடிக்கும்.
அழுவும் போது ஒத்த வரலாறு குத்தணுமாம்ட கண்ண.
ஆண்களுடைய கண்ணீருக்கும் பெண்ணுடைய கண்ணீருக்கும் இது ரெண்டு கண்ணீர்ல எது மதிப்பானது?
ஆண்களுடைய கண்ணீர் தான் விலை மதிப்பில்லாதது.
எப்படி சொல்றீங்க?
அந்த கண்ணீரை தொட்டு அப்படி நக்கிப்பார். பெண்கள் கண்ணீர்ல உப்பு குறைவா இருக்கும், ஆண்கள் கண்ணீர்ல உப்பு நிறைய இருக்கும்.
ஏன்
ஆண்கள் எப்போதுதான் எப்போதாவது தான் அழுவான், பெண்கள் அழுது அழுதே காரியத்தை சாதிக்கக்கூடியவள் தான் இந்த பெண்கள்.
சார்? மூல மூலப்பாளையம் ஆண்களுக்கு நான் சொல்றேன், பெண்கள் முணுக்குனா அழுவுற முணுக்கு.
அதனால